ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெள்ளிக்கிழமை நல்லா வந்து சூப்பரான ஒரு சட்னி பார்க்கலாம். வேர்க்கடலை சட்னி நல்லா வாசனையாக அதோட வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கிற மாதிரி. இந்த சட்னி வந்து புளிப்பான நல்லா ஒரு மீடியம் புளிப்பான தோசைக்கு நல்லா தோசை மேலே விட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வேர்க்கடலையை மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. படபடன்னு வெடிக்கணும். அந்த ரெண்டு ரெண்டாக வெடித்து இந்த மாதிரி வரணும். அது மாதிரி மேட்டாப்பில் கருகிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே கருகி இருக்காது. அந்த அளவு மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஆற வச்சு இந்த மாதிரி தொலியெல்லாம் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. 6 காஞ்ச மிளகா, உப்பு, கொஞ்சம் சுள்ளுன்னு புளி சேர்த்துக்கோங்க. இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் சேர்த்தா தான் இந்த வேர்க்கடலை சட்னி வந்து கொலகொலப்பு இல்லாமல் நல்லா ஒன்று போல் இருக்கும். 2 பல் பூண்டு சேர்த்துட்டு அடுத்து 2 கைப்பிடி வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு, சீரகம், இஞ்சி கண்டிப்பாக சேர்க்கணும். கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துக்கோங்க. சூப்பரான இந்த சட்னியோட தோசை வச்சு நல்லா பொடி போட்டு நெய்யோட சூப்பராக இருக்கும்.